நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலங்காத்தால ஒரு வாக்கிங்க அப்படியே உங்களுக்கு ஒரு அப்டேட்டுங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து கரெக்டாக மல்லியை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே எப்படியோ மல்லியோட நம்பர் கான்டாக்ட் நம்பர் எப்படி கிடச்சிச்சிங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? கரெக்டாக அவங்க நம்பரை மனப்பாடம் பண்ணி வச்சுன்னு இருக்காங்க. நம்ம வெண்பா குட்டி சொல்ல குட்டி உடனே போன அவங்க கிட்ட சொல்ல, உடனே போலீஸ் வந்து ஒரு பக்கம் ஃபோன் பண்ண, அடடே எடடே இப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாம் தூம் தடலடின்னு போயின்னு இருக்கு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் உடனே போலீஸ் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி தான்மா உன் பொண்ணுங்க தாம்மா இருக்கா, யார் வெண்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் உன் பொண்ணை கிட்ட பார்த்துக்காம உனக்கு நாம கிழிக்கிற வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. மன்னிச்சிருங்க சார், இன்னும் எந்த ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அரவிந்த் கிட்ட ஒரு ஹெல்ப்பை கேட்க, உடனே அரவிந்த் என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு சார், இந்த ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் எதுக்கு நல்லா கேட்காதீங்க, ஃபஸ்ட் டைம் கூட்டின்னு போங்க, ஒருவேளை அப்படியே இருக்குமோ ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்க, சரி நான் ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு பார்த்தா உடனே அம்மானு ஓடி வந்து கட்டி பிடிக்க அரவிந்த் ஒரு பக்கம் ஷாக்காக, என்னடா நடக்குது இங்கே, தக்காளி வாயா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு பார்த்துன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு நம்மளுக்கு சொல்லிட்டு எனக்கே தெரியல. சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கேன். மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த போலீஸ் இருக்கார்ல அவர் வந்து சேர்த்து வச்சு அனுப்பிச்சாங்க. உடனே இது யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவ தான் என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ அந்த தாலி ஆமாம் இவன் தான் ஆமாம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்காக சொல்ல, இதை கேட்டதான் அவர் வந்து ஒரு பக்கம் மனசு உருகி போயிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் உங்களை நான் எப்படி எப்படியோ கனவு கண்டுங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது உங்கள் தப்பு இல்லை, ஏன் தப்பு தான், நான் இதை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், இது நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க, உங்கள் வீட்டில் ஸ்ட்ரிக்ட்டு, உங்கள் அண்ணன் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையில் அப்படியே போயிட்டு, சரி விடுங்க யார் மேலேயும் தப்பு இல்லை, உங்கள் வாக்கில் உங்களது ரைட்டு, எங்கள் வாக்கில் எங்கள் ரைட்டு, இப்போதைக்கு இந்த விஷயத்தை வீட்டில் சொல்ல வேணாம், இது அப்படியே நம்ம நார்மலாக கல்யாணம் மாதிரி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் அதுக்கப்புறம் நான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போடுறாரு. நம்ம தலைமை எதுக்கு பிளான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படியெல்லாம் பேசி ஒரே அடியாக கரெக்ட் பண்ணி இவரே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருட்டு எண்ணத்தோட போயின்னு இருக்காருங்க. அடாடி அரவிந்த் நீ வேற லெவலையா அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இவனுக்கு ஒரு பக்கம் வைத்தறிச்சலுங்க, அப்படியே முன்னாடி இருந்துன்னு பாருங்க, நடக்காதெல்லாம் சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிச்சு, ஆனால் இதெல்லாம் நடக்க தான் போகுது, இவனுக்கெல்லாம் தெரியாது. அது இவன் என்ன பண்ணான்னு மட்டும் உங்களுக்கு தெரியுமா? நேற்று சீரியலே பார்க்கல, அதில் வந்து நிச்சயம் அந்த வந்து வீட்டில் பேசின்னு இருக்காங்கல்ல, அதை வந்து இன்னைக்கு காலைல என்கிட்ட இந்த பாடுறா எடிட்டிங் டே நிச்சயதார்த்தம் ஆட்டு வேற லெவலில் எடிட் பண்ணி வச்சுக்கிறான் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து காட்டுறாங்க. போயிட்டு நேற்று வீடியோவை பாடுறான்னா அதில் போய் பார்த்தா எல்லாமே முடிஞ்சே முடிஞ்சிட்டு இருக்குது. அதை வந்து இப்போ போடுறதுக்கு தலைவர் காலங்காலத்தில் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஒரு மணி நேரம் எடிட்டிங்கு, இதுக்கு பெருமை வேறு. சரி விடுங்க, அந்த கான்செப்ட் ஒரு பக்கம் போட்டோம், அசிங்கப்பட்டதை வெளியே காட்டிக்கூடாது. சரி இந்த வாக்கில் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுறாங்க எனக்கு கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ராமா போயின்னு இருக்குன்னு சொல்லிட்டு மல்லி நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம தலைவன் அரவிந்தோட கேம் தான் ஓடுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும் தான் தெரியும். அரவிந்த் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. எனக்கு பிடிச்ச விஷயம் கிடைக்கலன்னா அவர் எந்த எல்லைக்கும் போவார், இது அவங்க அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்க அம்மா எதுவுமே பேசலை, எந்த டைம்லையும் எதுவும் பேசக்கூடாது, பொறுத்தாழ்வார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதனால் பொறுத்து இருந்து பூமி ஆள போகிறதுல மல்லியாக தான் ஆள போகிறாரு. பார்ப்போம் மல்லி கிடைக்க போகிறாங்களா, மல்லி அரவிந்துக்குன்னு எழுதி வச்சிருக்கா இல்லை விஜய்க்குன்னு எழுதி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பொறுமையாக பார்த்தா தான் தெரிய போகுது உங்களுக்கு. அதோட இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்ல போகிறேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க.
Hi friends, this is your Arul. Welcome back.
அவன் சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
Don't forget my channel.
ஆமாம், அவனே சொல்லிட்டான். ஸோ நண்பர்களே, மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.